நித்திலவல்லி முதல் பாகம். அடையாளம். அத்தியாயம் 37. கொல்லனின் சாதுரியம். திருமோகூர் கொல்லன் அந்த இரண்டாவது ஓலையை தன்னிடம் கொடுப்பதற்கு அவ்வளவு தூரம் ஏன் தயங்குகிறான் என்பது இளைய நம்பிக்கு புதிராயிருந்தது. ஆனாலும் அந்த தயக்கமே ஆவலை வளர்ப்பதாகவும் இருந்தது. தன்னை சுற்றி இருந்தவர்களை ஒருமுறை பார்வையால் அளந்த பின் தன்னை தொடர்ந்து வருமாறு அவனுக்கு குறிப்பு காட்டிவிட்டு சந்தனம் அரைக்கும் பகுதிக்கு சென்றான் இளைய நம்பி. கொல்லன் பின் தொடர்ந்து வந்தான். ஆனால் சந்தனம் அரைக்கும் பகுதியிலும் அவர்களுக்கு தனிமை வாய்க்கவில்லை. அங்கே நிலவரை வழிக்கு குரலன் காவலாக இருந்தான். குரலனை சில கணங்கள் புறத்தே விலகி இருக்குமாறு வேண்டிக் கொண்ட பின் திருமோகூர் கொல்லனை உள்ளே அழைத்தான் இளைய நம்பி. உள்ளே வந்ததுமே இளைய நம்பி எதிர்பார்த்தது போல் உடனே ஓலையை எடுத்து நீட்டி விடவில்லை அவன். ஐயா, இந்த ஓலையை கொடுப்பதற்கு முன் நான் ஏன் இவ்வளவு எச்சரிக்கையும் பாதுகாப்பும் தேடுகிறேன் என்று நீங்கள் வியப்பு அடையலாம். இதை யார் என்னிடம் சேர்த்தார்களோ அவர்களுடைய விருப்பம் அப்படி. அந்த விருப்பத்தை காப்பாற்ற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். புரியும்படியாக விளக்கிச் சொல். நீ என்ன கடமைப்பட்டிருக்கிறாய், யாருக்கு கடமைப்பட்டிருக்கிறாய் என்பதை எல்லாம் என்னால் இன்னும் தெளிவாக புரிந்து கொள்ள முடியவில்லை. அரசியற் கடமைகளை விட அன்பு கடமை சில வேளைகளில் நம்மை அதிகமாக கட்டுப்படுத்தி விடுகிறது. ஐயா, பாயிரமே ஒன்று பெரிதாக இருக்கிறதே அப்பனே, சொல்ல வேண்டியதை சொன்னால் அல்லவா இவ்வளவு பெரிய பாயிரம் எதற்கென்று புரியும். கோபித்துக் கொள்ளாதீர்கள் ஐயா. பெரியவரை காண்பதற்கு அவர் இருப்பிடம் செல்லுமுன் மாளிகையோடு மாளிகையாக சிறை வைக்கப்பட்டிருக்கும் திருமோகூர் பெரிய காராள வேளாளரை சந்திக்க முயன்றேன். பூத பயங்கர படையினர் முதலில் கடுமையாக மறுத்தார்கள். அந்த படையினரை என்னை நம்ப வைப்பதற்காக என் உலை களத்தில் அவர்கள் வாள் வேல்களை செப்பனிடும் பணிகளை மறுக்காமற் செய்திருந்தேன். மேலும் காராளருடைய உழுபடைகளுக்கு எல்லாம் கலப்பைக்கு கொழு அடிப்பவன் என்ற முறையில் அவரை பார்க்க வேண்டுமே தவிர சொந்த முறையில் அவரிடம் எனக்கு எந்த அரசியல் வேலையும் இல்லை. சந்தேகம் கொள்ளாமல் என்னை அவரை காண விட வேண்டும் என்று அவர்களிடம் மன்றாடினேன். நான் அவ்வளவு மன்றாடிய பின் கால் நாழிகை போது அவரை காணலாம் என்று அவர்கள் இணங்கினார்கள். நான் அவ்வாறு பெரிய காராளரை சந்தித்த போது அவருடைய திருக்குமாரி செல்வ பூங்கோதையும் உடனிருந்தாள். நான் அந்த மாளிகையிலிருந்து வெளியேறும்போது பெரியகாராளர் மகள் என்னருகே வந்து, இந்த விஷயம் என் தந்தைக்கோ பெரியவருக்கோ தெரியக்கூடாது. தயை கூர்ந்து நான் தரும் ஓலையை திருக்கான பேர் பாண்டியகுல விழுப்பரையரின் பேரரிடம் சேர்த்துவிட முடியும் அல்லவா என்று பரம ரகசியமாக என்னிடம் உதவி கோரினாள். அதற்கு, அம்மா, இப்போது நான் கூடல் மாநகருக்கு செல்லப் போவதில்லை. இரவோடு இரவாக பயணம் செய்து பெரியவர் மதுராபதி வித்தகர் புதிதாக அஞ்ஞாத வாசம் செய்யும் இடத்திற்கு வர சொல்லி கட்டளை வந்திருக்கிறது. மீண்டும் எப்போதாவது நான் கூடல் மாநகருக்கு செல்ல வேண்டியதாக நேர்ந்தால் அப்போது உனக்கு இந்த உதவியை செய்வேன் என்று கூறிவிட்டு புறப்பட்டேன். பெரியவரை சந்தித்த பின் அவரே தம்முடைய ஓலையை முதலில் பெரியகாராளரை படிக்கச் செய்த பின்புதான் மதுரை மாநகருக்கு எடுத்து சென்று தங்களிடம் ஓலையை காண்பிக்க வேண்டும் என்று ஆணையிட்டார். அதனால் நான் மீண்டும் திருமோகூரை அடைந்து அரிய முயற்சி செய்து கட்டுக்காவலில் இருந்த பெரியகாளாரை சந்திக்க வேண்டியிருந்தது. அந்த சமயத்தில் தந்தைக்கும் தெரியாமல் இந்த ஓலையை என்னிடம் கொடுத்து உங்களிடம் சேர்த்துவிடச் சொல்லி அந்த பெண் கண்களில் நீர் நெகிழ வேண்டினாள். அந்த பெண்ணின் கைகளால் காராளர் வீட்டில் எவ்வளவோ நாட்கள் நான் வயிறார உண்டிருக்கிறேன் ஐயா. அவள் கண்களில் நீரை பார்த்ததும் என் மனம் இளகிவிட்டது. அவளுடைய வேண்டுகோளை நான் மறுத்து சொல்ல முடியவில்லை. அவள் கொடுத்த ஓலையையும் நான் வாங்கி கொண்டேன். பெரியவர் கொடுத்த ஓலை நீங்கள், நான், காராளர், அழகன் பெருமாள் எல்லாரும் அறிந்தது, எல்லாருக்கும் பொதுவானது. ஆனால் இந்த ஓலை இதை எழுதியவரை தவிர நீங்கள் மட்டுமே அறியப்போவது, உங்களுக்கு மட்டுமே உரியது. சிரித்து கொண்டே பட்டு கயிறு இட்டு கட்டிய அந்த இரண்டாவது ஓலையை எடுத்து இளைய நம்பியிடம் நீட்டினான் அவன். இவ்வளவு அரிய முயற்சிகளும் செய்திகளும் அடங்கிய ஓலையையா அவ்வளவிற்கு முதன்மையானதல்ல என்று தொடக்கத்தில் என்னிடம் கூறினாய் நீ என்று வினாவியபடி கொல்லன் கொடுத்த ஓலையை வாங்கினான் இளைய நம்பி. திருமோகூர் கொல்லனும் தயங்காமல் உடனே அதற்கு மறுமொழி கூறினான். தவறாக நினைத்து கொள்ளாதீர்கள் ஐயா, ஒரு காரணத்துக்காக தங்கள் நன்மையையும் பெரிய காராளரின் மகளுடைய நன்மையையும் நினைத்தே நான் முதலில் எல்லார் முன்னிலையிலும் அப்படி சொல்லியிருந்தேன். சுற்றி நின்று கொண்டிருந்த மற்றவர்கள் கவனம் இந்த இரண்டாவது ஓலை என்னவாக இருக்கும் என்று இதன் பக்கம் திரும்பக்கூடாது என்பதற்காகவே அவ்வளவிற்கு இது முதன்மையானது அல்ல என்று எல்லாரும் கேட்க கூறியிருந்தேன். மற்றவர்கள் கவனம் எல்லாம் உங்களிடம் நான் முதலில் படிக்க கொடுத்த பெரியவரின் கட்டளை ஓலையை பற்றியதாக மட்டுமே இருக்கட்டும் என்பதற்காக நான் இந்த தந்திரத்தை செய்தேன். இதற்காக நீங்கள் என்னை பாராட்ட வேண்டும். பாராட்டுவதற்கு பதிலாக நீங்களே குறை சொல்கிறீர்களே ஐயா, இன்னும் சிறிது நேரம் உன்னை பேச விட்டால் எது எதற்காக நான் உன்னை பாராட்ட வேண்டியிருக்குமோ அதற்கெல்லாம் எனக்கு வாய்ப்பே இல்லாமல் நீயாகவே உன்னை பாராட்டி கொண்டு விடுவாய் போலிருக்கிறதே. பாராட்டை எதிர்பார்க்கலாம், ஆனால் வற்புறுத்தவோ கோரிக்கை செய்யவோ கூடாது. அப்பனே, இப்படி காரியங்களுக்காக என்னை அர்ப்பணித்துக் கொள்வது என்று முடிவு செய்த முதல் நாளிலிருந்தே அதை நான் நன்றாக உணர்ந்திருக்கிறேன். ஐயா, ஒரு விளையாட்டுக்காக அப்படி வேண்டியதை நீங்கள் என் விருப்பமென்று எடுத்துக்கொண்டு விடக்கூடாது. விளையாட்டு இருக்கட்டும், இந்த ஓலையை படிக்கும் முன் எனக்கு சில நிலைமைகள் தெரிய வேண்டும். சொல்வாயா? தாங்கள் கேட்பவற்றிற்கு பணிவோடும் உண்மையோடும் மறுமொழி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஐயா, பெரியவர் இப்போது மாறி போய் தங்கியிருக்கும் ஊரையோ இடத்தையோ எனக்கு மட்டும் சொல்லேன். உனக்கு கோடி புண்ணியம் உண்டு. தங்களை விட நான் பெரியவருக்கு இன்னும் அதிகமாக கடமைப்பட்டிருக்கிறேன் என்பதை இப்போது தங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். நீங்கள் இப்போது என்னை கேட்பது போல்தான் பெரிய காராளரும் பெரியவருடைய ஓலையை படித்து முடித்ததும் என்னை கேட்டார். அவரிடமும் இதே மறுமொழியைத்தான் நான் கூறினேன். பெரியவரே யாரும் தெரிந்து கொள்ளக்கூடாது என்று கூறியிருக்கும் ஒன்றை தெரிந்து கொள்ள முயல்வது உங்களுக்கு அழகில்லை. அது போகட்டும், நீ கருங்கல்லை போன்றவன். உன்னை போன்ற கருங்கல்லிலிருந்து நார் உரிக்க முடியாது. பெரிய காராளர் மாளிகையை காவலிருக்கும் பூதபயங்கர படை வீரர்களால் அவருக்கு ஏதேனும் கெடுதல்கள் உண்டா? இல்லை, வெறும் காவல் மட்டும் தானா? கெடுதல்கள் எதுவும் கிடையாது. சொல்ல போனால் காராளரை அவர்கள் இன்னும் மதிக்கவே செய்கிறார்கள் என்று தெரிகிறது. காராளர் வீட்டை சுற்றி அவர்கள் விரித்திருக்கும் வலை காராளருக்காக அல்ல. பின் யாருக்காக என்று நினைக்கிறாய்? உங்களுக்காக, எனக்காக, இன்னும் அவரை தேடி வந்து போகிறவர்களில் யார் யார் களப்பிரர்களுக்கு எதிரிகளோ அவர்கள் எல்லாருக்காகவும் தான். அப்படியானால் உன்னை ஏன் இன்னும் அவர்கள் ஆபத்தானவனாக கருதவில்லை? அது என் சாதுரியத்தையும் அவர்களுடைய சாதுரிய குறைவையும் காட்டுகிறது. இனி என்னை நம்பி பயனில்லை என்று இப்போது உன்னை நீயே புகழ்ந்து கொள்ளத் தொடங்கி விட்டதாக தெரிகிறது. அப்பனே, வஞ்ச புகழ்ச்சி எனக்கு வேண்டியதில்லை. ஐயா, இன்று வரை களப்பிரர்கள் நம்பும்படியாக நான் நடந்து கொள்கிறேன். அவர்கள் சந்தேகமும் சோதனையும் தீவிரமானால் அவர்களிடமிருந்து நானும் தப்ப முடியாது. காராளர் மகள் இன்னும் கொற்றவை கோயிலுக்கு நெய் விளக்கு போட மாலை வேளைகளில் போய் வருகிறாளே, அவளை யாரும் தடுப்பதில்லை. அப்படியானால் இந்த ஓலையை படித்தபின் தேவைப்படும் என்று நான் விரும்புகிற பட்சத்தில் ஒரு மறுமொழி ஓலை கொடுத்தால் நீ அதனை அவளிடம் கொண்டு போய் சேர்ப்பதில் சிரமம் எதுவும் இராதல்லவா?
சிரமம் இருக்க முடியாது, இருக்கக்கூடாது. ஒருவேளை சிரமங்கள் இருந்தாலும் அதை செய்ய நான் பின் வாங்கவோ தயங்கவோ மாட்டேன். உன் துணிவை பாராட்டுகிறேன் என்று அவனுக்கு மறுமொழி கூறிவிட்டு அந்த ஓலையை படிப்பதற்காக பிரிக்கலானான் இளைய நம்பி. அவன் அதை படிப்பதற்கான தனிமையை அவனுக்கு அளிக்க வேண்டும் என்கிற நாகரிகத்தை தனக்குத்தானே குறிப்புணர்ந்து புரிந்து கொண்டவனாக திருமோகூர் கொல்லன் அந்த பகுதியிலிருந்து விலகி வந்து வெளியே நின்ற குரலனோடு சேர்த்து நின்று கொண்டான். அவன் இவ்வாறு செய்ததை இளைய நம்பி உள்ளூர பாராட்டினான்.